தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு நீங்கள் கலந்துக்குங்க. ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வகுப்பை நடத்துபவர் திரு வேதாஜி அவர்கள். இதற்கான நன்கொடை ரூபாய் ஆறுநூறு. நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தொம்போது ஆகிய இரண்டு நாட்களில் உலுஜி தியானம் ஆன்லைன் வகுப்பு. மேலும் விவரங்களுக்கு double nine double four double two one double zero seven அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க GPay double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே மூலியமாக பண்ணலாம். ஜிபே முடியலன்னா ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் வாங்கி நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம். இயற்கை பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா Ammi dot com, A A M M I I dot காமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு நாள் வீடியோ வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் கலந்துக்கலாம். ஃபேஸ்புக்கில் ஹீலர் பாஸ்கர் இணைந்திருங்கள். யூடியூப்பில் ஹீலர் பாஸ்கர் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளேலிஸ்ட்டில் போய் நிறைய வீடியோ இருக்குது, பாருங்கள். டெலிகிராமில் அட் ஐஎம் ஹீலர் பாஸ்கர்னு போட்டிங்கன்னா ஒரு சேனல் வரும், ஹீலர் பாஸ்கரின் சிந்தனைகள்னு. அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் படிக்கலாம். என்னுடைய ஆடியோ வீடியோ புக்கு எல்லாமே உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வேணும்னா one stone nine mango at Gmail dot காம்க்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிங்க் வரும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய அனைத்து ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் இலவசமாக ஒன்பது மொழிகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஆடியோ வீடியோ புக்கெல்லாம் ஃபிசிக்கலாக வேணும்னா நீங்கள் Ammi dot com, A A M M I I dot காமில் வாங்கிக்கலாம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.